ஒரு சுவையான ஒரு நல்ல rasam பண்ண போகிறோம். துவரம்பருப்பு வேக வைக்காமல் துவரம்பருப்பு கொஞ்சமாக இதெல்லாம் ஊற போட்டு, அதாவது இதெல்லாம் ஊற போட்டுனா பாருங்கள், துவரம்பருப்பு நல்லா ஒரு கோபுரமாக ஒரு டீஸ்பூன், அதே மாதிரி ஜீரகமும் நல்லா ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு முக்கால் டீஸ்பூன், அதுக்கப்புறமா கொஞ்சம் இதோட தனியா சேர்த்துக்கலாம். தனியா ஒரு இந்த அளவுக்கு தனியா இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா நம்ம கொத்தமல்லி தழை அதிகமாக போட்டுக்கிட்டால் போதும். தனியா சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். தனியா போட்டாச்சு. இதெல்லாம் இப்போ நம்ம ஊற போட்டுக்க போகிறோம். ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் ஊறினா நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு மிளகா கூட இதையும் இதில் போட்டுக்கிறோம். இது எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா ஊற போட்டுட்டு, இது ஊறினதுக்கப்புறமா இந்த தக்காளி சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். கொஞ்சம் புளியை சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம புளி கொஞ்சம் புளியும் இதே மாதிரி ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற போட்டுக்கலாம். முதல்ல இதில் ஊற போட்டுடலாம். அதுக்கப்புறம் வறுத்த அரைச்சி எப்படி வறுக்க வறுக்கிறது இல்லை, இது இது வந்து பச்சையாகவே நம்ம வந்து அரைச்சி பண்ண போகிறோம். rasam சூப்பராக இருக்கும், வீடே தூக்குற மாதிரி இருக்கும். நம்ம வெறும் rasam மட்டுமே சாப்பிட்டு எழுந்திரிச்சிடலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இது ஊற போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இதை அரைச்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது இந்த மிளகு, சீரகம், துவரம்பருப்பு, மெயினாக துவரம்பருப்பு இதெல்லாம் ஊற போட்டிருக்கோம். ஒன் ஹவர் ஆச்சு. இப்போ வந்து நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இந்த இதெல்லாம் ஊற போட்டதோடு இதெல்லாம் சேர்த்துட்டு இதை பூரத்தையும் இதில் சேர்த்துடலாம். அப்புறமா டொமேட்டோவையும் அதே மாதிரி கட் பண்ணி இதில் வந்து அப்படியே போட்டுடலாம், கட் பண்ணி போட்டுடலாம். ஒரு நாலே நாலு கருவேப்பிலை, இதில் கருவேப்பிலை மட்டும் நாலு சேர்த்துடலாம். இந்த புளியை வந்து நம்ம தண்ணியாகவும் சேர்க்கலாம், இந்த புளியும் சேர்த்து கூட அரைக்கலாம். நான் இப்போ வந்து இந்த கொஞ்சமாக புளி எடுத்து இதில் சேர்த்து அரைச்சிடலாம். இவ்வளோ புளி தேவைப்படாது. ஒரு சின்ன ஒரு சின்ன அரைநெல்லிக்கான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு கொஞ்சமாக இந்த புளியும் இதிலே சேர்த்துடலாம். ஊற வச்ச புளியை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஊற வச்ச துவரம்பருப்பு, மிளகு, சீரகம், இந்த ஒரே ஒரு மிளகாய் மிளகாயும் சேர்த்துட்டு இதில் எல்லாத்தையும் இப்போ நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். Welcome to Banumathi Guru kitchen. இன்றைக்கி வந்து rasam பண்ண போகிறோம். ரசம்ன்றது அவ்வளோ சாதாரணம் இல்லை. ரசத்தை வச்சு சாப்பாடை முடிச்சிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக செய்யணும் ரசம்ன்றது. நம்ம வந்து வெறும் rasam ஒரு பொரியல் செஞ்சு சாப்பிட்டு எழுந்திரிச்சாட்டா கூட ரொம்ப திருப்தியாக இருக்கும். உடம்பு சரியில்லைன்னாக்கா நம்ம ஒரு rasam சா சாப்பிட்டா போதும் அப்படின்னு தோணும் இல்லைங்களா. rasam வந்து நல்லா வாய்க்கு வந்து அவ்வளோ ஒரு மிளகு சீரகமெல்லாம் சேர்த்து பண்ணும்போது அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும்.
இது வந்து இப்போ நான் செய்கிற rasam வந்து ஒரு ஃபீவர் வந்து சரியான அப்புறமா கூட இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு கம் கம் கமன்னு அவ்வளோ வாசனையாக நல்லாயிருக்கும். இது வந்து பச்சையாகவே ஊற வச்சு நம்ம அரைச்சிருக்கோம். இப்போ வந்து rasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இதில் கடுகு ஒரு ஸ்பூன், ஒரு வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாம். ஏன்னா ஒரே ஒரு மிளகாய் வச்சு அதில் அரைச்சிருக்கோம். ஒரு மிளகாய் இதில் தாளிக்கும் போது போட்டால் நல்ல ஒரு வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து புளி சேர்த்து வச்சு அரைச்சியும் பண்ணலாம், நம்ம புளி தண்ணி இதில் விட்டும் பண்ணலாம். புளியை சேர்த்து அரைச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு வேலை ஆகிடும். நம்ம அதை மசாலாவோடையே சேர்த்து புளியும் வச்சு அரைச்சிட்டோம்னாக்க அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். நான் இப்போ வந்து புளியை சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். இதில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்க்கும்போது நல்ல ஒரு மணம் இருக்கும், ஜீரணத்துக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும் அது. மஞ்சள் பொடி நல்லா ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அரைக்கும் போது கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்தேன். அதே மாதிரி இப்போ நம்ம இதுலேயும் தாளிக்கும் போதும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த rasam வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த rasam. பச்சையாக நல்லா ஒரு ஞாபகம் வரும்போது நல்லா நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி அரைச்சி எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சாச்சு. இந்த பூரா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்து துவரம்பருப்பு, மிளகு, சீரகம் எல்லாம் சேர்த்து அரைக்கும் போது நல்ல வாசம். இடித்து போடும்போது கீழே நின்றுடும். இதே மாதிரி நம்ம அரைச்சி செய்யும் போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு நல்ல வாய்க்கு கிடைக்கும். நம்ம நல்லா எவ்வளோ அளவுக்கு நம்மளுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு இதை வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம உப்பு இதில் சேர்க்க போகிறோம். இப்போ இந்த திக்னஸ் வேணும்னா இதில் இந்த திக்னஸ் இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த rasam நல்லா குவான்டிட்டி வந்து நிறைய ஆகும் நம்ம அரைச்சி செய்யும்போது. rasam வந்து நம்ம ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு, இப்போ நான் காமிச்ச அளவுகள் வந்து நல்லா நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு ஆகும். இதில் வந்து நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். இப்போது உப்பு நல்லா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா உப்பு நல்லா கோபுரமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம்.
இப்போ நல்லா ஒரு கொதி வரணும். கொஞ்சம் லைட்டாக கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொத்தமல்லி கடைசியாக ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த நம்ம பச்சையாக அரைச்சி போட்டிருக்கோமே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு வாசனையோட ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து இதில் பாருங்கள் எவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குது, திக்காக எவ்வளோ நல்லா இருக்குது. அருமையான ஒரு rasam ரெடியாக இருக்குது பாருங்கள். இது வந்து rasam ஒரு பொரியல், கத்திரிக்காய் பொரியலோட கொஞ்சம் பொடியெல்லாம் இடித்து போட்டு தான் இந்த பொரியல் பண்ணியிருக்கேன். இந்த ரசத்தோடு இதை சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். ஒரு அப்பளத்தையும் பொரித்து வச்சிட்டோம்னாக்கா இதே நம்ம நல்லா எவ்வளோ வேணுமோ திருப்தியாக சாப்பிட்டுட்டு எழுந்திரிச்சிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரசம்ன்றது கண்டிப்பாக எல்லாருக்கும் இஷ்டமான ஒன்று தான். செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள், இதையும் ட்ரை பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் ஆல்ன்ற ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணி நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வர மாதிரி பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.